வரவேற்கிறேன். jlfamily channel சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். வந்து உங்க ஆதரவு தாருங்கள்.
வணக்கம் நண்பர்களே! வாழ்க்கையில் குழப்பம் எல்லாருக்கும் வரும். அந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் நிற்கும் நேரங்களில் இதை கேளுங்கள். நம் வாழ்க்கையில் சில நேரங்களில் பாதை தேர்வு செய்ய முடியாமல் நம் மனம் குழப்பமாக இருக்கும். தோல்விகள், முடிவெடுக்க இயலாமை, நம்பிக்கை குறைவு. அந்த நேரத்தில் உங்கள் மனதில் இரண்டு கேள்விகளை மட்டும் கேளுங்கள். முதல் கேள்வி, இது நிச்சயமாக ஒரு பிரச்சனைதானா? ரெண்டாம் கேள்வி, நான் எதை விரும்புகிறேன்? ஒரு முடிவை எடுங்கள். உங்கள் செயல்திட்டம் சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை. நடமாடத் தொடங்குங்கள். உங்கள் செயல்பாடுதான் குழப்பத்தை தீர்க்கும் முதல் படி. வெற்றி நெருக்கமாக உள்ளது என்பதை உணருங்கள். நம்முடைய மன அழுத்தங்களை விட நம் முயற்சிகள் அதிக சக்தி வாய்ந்தவை. பயத்தை விட உங்கள் கனவுகளை பெரியதாக நினைத்தால் குழப்பம் மறைந்துவிடும். நண்பர்களே, வாழ்க்கை ஓர் பயணம்தான். குழப்பம் வந்தாலும் அதை சரியாக எதிர்கொண்டு முன்னேறுவது உங்கள் கையில் தான். இந்த கேள்விகளை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் முயற்சித்து பாருங்கள். நன்றி நண்பர்களே. மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவும் லைக் பண்ணவும் மறக்காதீர்கள்.